Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். The greatest of all time படம் ரிலீஸ் ஆகி முதல் நாள்லயே வந்து நூத்தி இருபத்தி ஆறு கோடி வசூல் செஞ்சது அப்படிங்கிற ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. முதல் நாள்ல மட்டுமே நூத்தி இருபத்தி ஆறு கோடியா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்கா இருந்ததுல. சோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் நாள்ல வசூல் செஞ்ச படங்கள்ப்பா டாப் டென் லிஸ்ட் அப்படிங்கிறது தான். எந்தெந்த படங்கள் எவ்வளவு அதிகமா வசூல் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் டென் அப்படிங்கறதுனால பத்தாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சோம்னா பத்தாவது இடத்துல என்ன படம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வலிமை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ரிலீஸ் ஆச்சு. முதல் நாள்லயே வந்து ஐம்பது கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்குது. பிகில் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆச்சு. முதல் நாள்லயே வந்து ஐம்பத்தஞ்சு கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துலயும், விக்ரம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ரிலீஸ் ஆச்சு. முதல் நாள் வசூலா அறுபத்தி ஆறு கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. சர்க்கார், விஜயோட சர்க்கார் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ரிலீஸ் ஆச்சு. முதல் நாள் வசூலா அறுபத்தொன்பது கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல வந்து ஏழாவது இடத்துல இருக்குது. Jailer two thousand twenty three last year release ஆச்சு. எழுபது கோடி முதல் நாள் வசூலா வந்து எழுபது கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல வந்து ஆறாவது இடத்துலயும், பீஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்து ரிலீஸ் ஆச்சு. செவன்டி டூ க்ரோஸ் எழுபத்தி ரெண்டு கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல வந்து அஞ்சாவது இடத்துலயும், Ponniyin Selvan part one most anticipated மூவியா வந்து அந்த வருஷத்தோட மூவியா இருந்தது. அந்த வருஷத்துல அந்த படத்தோட முதல் நாள் வசூலா வந்து எண்பது கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துலயும், டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து ரிலீஸ் ஆன எந்திரன் டூ பாயிண்ட் ஓ முதல் நாள் வசூலாவே வந்து நூறு கோடி வசூல் செஞ்சு இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்குது. The greatest of all time ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நூத்தி இருபத்தி ஆறு கோடி வந்து வசூல் செஞ்சு முதல் நாள் வசூலா வந்து இந்த லிஸ்ட்ல வந்து இரண்டாவது இடத்துலயும், டாப் ஒன் எந்த படம் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே விஜய் படம் தான், லியோ படம். நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வசூல் செஞ்சு இந்த படம் இந்த லிஸ்ட்ல வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்குதுப்பா. முதல் நாள் வசூலாவே வந்து நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வசூல் செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஹிமாலயன் ரீச் கொடுத்துருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா இந்த ரெக்கார்டை வந்து எந்த படம் பீட் பண்ண போகுது அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் வந்து விஜயோட படம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரு படம் தான் இருக்குது அப்படின்னு இருக்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் வேற யாராவது வந்து இந்த ரெக்கார்டை முறியடிக்கிறாங்களா அப்படிங்கிறத. ஸோ இந்த லிஸ்ட்ல வந்து அஞ்சு விஜய் படம் இருக்குது, ரெண்டு ரஜினி படமும் இருக்குது, அஜித் அண்ட் கமல் அவங்களோடது ஒரு ஒரு படங்கள் இருக்குது அப்படின்னு இருக்கு. இந்த லிஸ்ட்ல உங்களோட ஃபேவரட் ஃபிலிம் எது அப்படிங்கிறது, இந்த கலெக்ஷன்லாம் எனக்கு முக்கியம் இல்லப்பா, ஆனா இந்த லிஸ்ட்ல இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது இருந்தா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.